ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான ப்ளவுஸ் போர்ஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராஸ் கட் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் கண்டினியூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பேக் போர்ஷனும் ஃப்ரண்ட் போர்ஷனும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது நம்ம லேஸ் ஒர்க் தான் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். லேஸ் ஒர்க்குக்கு நம்ம எடுத்திருக்க லேஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஆரம்பிக்கணும். ஸ்டோன் லேஸ்னால் அந்த ஸ்டோனுக்கு சென்டரில் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஆனால் நெக் வந்து திரும்புகிற நெக்குக்கெலாம் மோஸ்ட்லி நம்ம ஸ்டோன் லேஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நீட்டாக டீசென்ட் லுக் கொடுக்கும். இந்த மாதிரி நார்மல் லேஸே வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா டைமண்ட் நெக்கு, பா நெக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம எட்ஜஸ் வந்து திருப்பணும். அப்போது ஸ்டோன் லேஸ் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா எட்ஜஸ் திருப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டோன் வந்து அடிப்படும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எட்ஜஸ் வந்து நமக்கு நீட்டாக வராது. நார்மல் லேஸ் எப்படி ப்ளேஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். நார்மலாக மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த ஒரு கோடு வருது இல்லையா டைமண்டுக்கு, அது வரைக்கும் நார்மலாக லேஸை வந்து நம்ம கார்னரில் வச்சுக்கலாம். பைப்பிங் ஷேப்புக்கு நம்ம தெரியணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் லேஸை வந்து ஒரு 2 இன்ச் இல்லைனா ஒரு 1/4 இன்ச்சுக்கு தள்ளி வச்சிட்டோன்னா அந்த கிளாத் வந்து சைட்லேயும் நமக்கு பைப்பிங் ஷேப்பில் தெரியும். ஸோ அந்த மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா நம்ம கார்னர்லேயே வச்சுக்கலாம். இப்போ அந்த ஒரு ஒரு எட்ஜஸ் வந்து திரும்புகிற இடத்துல நான் என்ன பண்ணுறேன்னா துணியை வந்து லைட்டாக அப்படியே மடித்து உள்ளே விடுறேன். திருப்பும்போது நான் மடித்து உள்ளே விட்டு திருப்பினோன்னா நம்ம எந்த ஷேப்புக்கு நம்ம திருப்புறனோ அந்த ஷேப்புக்கு வந்து நமக்கு கிடச்சிரும். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தச்சுட்டு வந்து நீடில் இதே போல் நீங்கள் நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு அந்த எட்ஜஸ் திரும்புகிற இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு அந்த லேஸை வந்து உள் பக்கமாக மடித்து விட்டுட்டிங்கன்னா டேர்னிங் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீடில் வந்து சென்டரில் ஸ்டாப் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் ரஃப் கொடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே நீடில் வந்து சென்டரில் ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்புனிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆங்கிள் வந்து கிடச்சிரும். எப்பயுமே நீடில் கிட்ட நம்ம நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதை வச்சு தான் நம்மளால் வந்து அந்த டேர்னிங்லாம் கொண்டு வர முடியும். ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே நம்ம தச்சுட்டே வந்தோம்னா அது சுற்றி ரவுண்ட் ஷேப்புக்கு தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நீடில் வந்து நமக்கு எங்கே டேர்ன் ஆகுதோ அங்கே வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து 1/2 இன்ச்சுக்கு இதே போல் உள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்தோம்னா அந்த டைமண்ட் ஷேப்போ இல்லை பா ஷேப்போ நமக்கு வந்து கிடச்சிரும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லேஸ் வந்து நம்ம நார்மலாக அந்த ஷோல்ட்ரு ஏற்றுறதுக்கு முன்னாடி தனித்தனி பார்ட்டாக பேக் போர்ஷன் தனியாக ஃப்ரண்ட் போர்ஷன் தனியாக லேஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏற்றணுன்னா நமக்கு நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். எண்டிங்கில் முடிக்கும்போது நம்ம ஷோல்ட்ரு கிட்ட முடித்தா நம்ம வந்து லேஸை மடக்கி விட தேவையில்ல. ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்ம கீழே தான் முடிப்போம் இல்லையா, அப்போது லைட்டாக லேஸை வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு உள்ளே மடக்கி விட்டுட்டு நம்ம ரஃப் கொடுத்துட்டு வெளில எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா கஸ்டமரோட ப்ளவுஸை பாருங்கள். அவங்க ஃப்ரண்ட் சைடில் டபுள் சைடும் லேஸ் வச்சு உங்கள்கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருங்க. அப்படி இல்லைனா சில பேர் அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு டபுள் சைடும் லேஸ் வச்சு கொடுங்க, சாரீ வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த ஃப்ளீட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம லேஸை டபுள் சைடு வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா லேஸ் வந்து நம்ம நார்மலாக ரைட் சைடு மட்டும் வச்சா போதும். லெஃப்ட் சைடு வந்து அந்த பட்டை வந்து கவர் ஆகிடும். ஸோ நம்ம வந்து ரைட் சைடு வச்சா போதும்.
லேஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஷோல்ட்ரு வந்து ஹாஃப் இன்ச்சுக்கு மேலே வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. வேறு வந்து வேலை கிடையாது. அடுத்தது நம்ம ஹேண்ட் போர்ஷனுக்கு தான் போகணும். இந்த கை பார்த்திங்கன்னா we neck வந்து நம்ம போர்ஷன்லேயும் இருக்குது. அண்ட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு நான் வந்து வி நெக்கை கொண்டு வரேன். நார்மலாக வி நெக்குக்கு பார்த்தோன்னா அந்த கை இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட் சைடில் நம்ம ஒரு 2 இன்ச் இல்லைனா 1.5 இன்ச் மேலேருந்து 1.5 இன்ச்சும் சைடில் 1.5 இன்ச்சும் பாயிண்ட் வச்சுட்டு ஒரு வி ஷேப்புக்கு ட்ரா பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எல்லா லைனிங்குமே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோன்னா நல்ல கிளாத் வந்து மேலேயும் அதுக்கு மேலே லைனிங்கும் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அதே போல் கைக்கும் வந்து செக்யூர் பண்ணிக்கோங்க. பின் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு வி ஷேப்புக்கு நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வி ஷேப்புக்கு வந்து அந்த டேர்னிங் திரும்புது இல்லையா, அதுக்கிட்ட நம்ம ஊசியை நிறுத்தி நம்ம அதை வந்து ஒரு நான் உங்களுக்கு ட்ராயிங்கோட மென்ஷன் பண்ணுறேன், அப்போ தான் புரியும். அது வி ஷேப்புக்கு நம்ம அப்படியே கொண்டு வந்துடலாம். நல்லா ஒரு பாயிண்ட் கொடுத்து நம்ம கை வந்து திருப்பி எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் கேர்வாக கொண்டு வரனாலும் கொண்டு வரலாம், இல்லை ஸ்டிப்பாக கொண்டு வரனாலும் கொண்டு வரலாம். சேம் ஒர்க்கை டபுள் சைடு ஹேண்ட்லேயே வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு நார்மலாக எப்பயும் போல் கட் கொடுத்துட்டு இந்த மாதிரி டேர்னிங்லாம் திரும்புகிற இடத்துல நம்ம நேராக சிசர் வச்சு லைட்டாக ஒரு கட் கொடுத்துக்கணும். பேலன்ஸ் உள்ள கிளாத்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஆப்போசிட் சைடில் பரட்டி போட்டு படிமான தையல் போட்டால் நமக்கு வந்து கை ஃபினிஷிங் வந்துடும். படிமான தையல் போட்டுட்டு அந்த கிளாத்தை சுற்றி வந்து நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டா ஹேண்ட் போர்ஷனும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஹேண்ட் போர்ஷன் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான், அதனால் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி போட்டுட்டேன். அடுத்தது அதுக்கு டிசைன் வைக்கிறது பார்த்திங்கன்னா அந்த வி ஷேப்பை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வேறு கிளாத் வச்சு கவர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அந்த சேம் கலர் கிளாத்தை வச்சு கூட கவர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த டிசைன் வந்து லைட்டாக ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக நமக்கு வந்து அந்த வி ஷேப்பை கவர் பண்ணுற மாதிரி வருது. அதனால் நீட்டாக ஒரு கிளாத் எடுத்து நான் இப்போ ஃபோல்ட் பண்ணேன் இல்லையா, டபுள் சைடுமே இந்த சைடும் ஹாஃப் இன்ச் இந்த சைடு ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணிவிட்டு டோட்டலாக அதை வந்து நான் ஃபோல்ட் பண்ணேன். அதை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் கொஞ்சம் தெளிவாக புரியும். அப்புறம் சென்டரில் ஒரு ஸ்டிச் மட்டும் போட்டு எடுத்துட்டேன். எனக்கு வந்து அந்த ஸ்டிப் மாதிரி கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டு ரைட் சைடில் ஆஃபு, லெஃப்ட் சைடில் ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணிவிட்டு டோட்டலாக அதை சென்டரில் ஃபோல்ட் பண்ணிவிட்டு திருப்பி சைடில் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்டேன்னா எனக்கு அந்த மாதிரி ஷேப் கிடச்சிரும். இப்போது அதை தான் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். நம்ம கட் பண்ண அந்த ஹேண்ட் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த கேப் இருக்கு இல்லையா, அது ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்டிப்பு இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி வைக்கலாம். மோர் தென் 3 or 4 வச்சோன்னா ரொம்ப கொச்ச கொச்சன்னு ஆகிடும். ஸோ கொஞ்சம் ஃப்ரீ அப் பண்ணிவிட்டு நம்ம 2 இல்லைனா 3 வச்சுக்கலாம். அந்த ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக இன்ச்சஸ் வச்சு அதை மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த ஸ்ட்ரிப் வந்து கரெக்டாக நம்ம ப்ளேஸ் பண்ணிட வேண்டியதான். மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக சின்னதாக வரும், கீழே அதோட பெருசு, லாஸ்ட்டில் அதோட பெருசாக வரும்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த வீடியோவில் நான் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு மெத்தடு. இப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக ஒரு கிளாத்தை வந்து அதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஸ்பேஸை மறைக்கிறது அப்படின்னு நான் அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கு வேறு ஒரு ப்ளவுஸ் போர்ஷன் யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். ரெண்டு சைடுமே சேம் இன்ச்சஸ் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிப் வச்சு கவர் பண்ணிவிடுங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா ஹேண்ட்க்கு வந்து நம்ம நார்மலாக நெக் சைட்லலாம் லேஸ் வச்ச மாதிரி தான் வைக்க போகிறோம். இன்றைக்கி லேஸ் ப்ளஸ் இந்த ஹேண்ட் போர்ஷன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எல்லாமே புரிஞ்சுது அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட் தான் நீங்கள் டெய்லிக்கும் வந்து டைலரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்களா அவங்களோட அட்டண்டன்ஸ் மாதிரி நான் எடுத்துப்பேன். நியூவாக நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.